வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு ஆதாரம் வந்து ரொம்பவே வித்தியாசமானது.
ஆமாம்.
Soul frequency echo, guidance from your future self. அதாவது உங்களுடைய எதிர்கால ஆன்மாவே உங்களுக்கு வழிகாட்டுகிறதுன்னு ஒரு கருத்தை இது முன்வைக்குது.
ம்.
நீங்க தனியா இல்ல, உங்களுடைய எதிர்கால வடிவமே ஒரு பாதுகாவலன் போல உங்க கூடவே இருக்குன்னு சொன்னா அது எப்படி இருக்கும்? அதத்தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
ஆமாம். இந்த கண்ணோட்டத்தின்படி பார்த்தா நமக்கு திடீர்னு வர்ற உள்ளுணர்வுகள் இருக்குல்ல, இந்த வழியில போகலாம் அல்லது இந்த வேலையை ஏத்துக்க வேண்டாம்னு மனசுக்குள்ள தோன்றுவதெல்லாம் அது வந்து வெறும் தற்செயலான எண்ணங்கள் இல்ல.
ஆமா. அப்போ அது என்ன?
அவை உங்களுடைய எதிர்கால ஆன்மா அனுப்புற மிக தெளிவான சிக்னல்கள். நீங்க செய்ய போற தவறுகளை தடுக்கவும் சரியான பாதையை காட்டவும் அது முயற்சி செய்யுது.
கேட்கவே ஒரு த்ரில்லர் கதை மாதிரி இருக்குல்ல?
ஆமா தானே?
அப்போ இந்த ஆன்மாவின் எதிரொலி அப்படின்னா என்ன? அது எப்படி வேலை செய்யுது? வாங்க இத ஒவ்வொன்றா பிரிச்சு பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
முதல்ல இந்த சிக்னலை எப்படி நம்ம அடையாளம் கண்டுக்கிறதுன்னு பாப்போம். இத எதிரொலி தருணம், அதாவது எக்கோ மொமெண்ட்னு இந்த ஆய்வு சொல்லுது.
ஆமா.
நீங்க தனியா அமைதியா இருக்கும்போது திடீர்னு மனசுக்குள்ள இதை செய், இல்ல இதை செய்யாதேன்னு ஒரு தெளிவான உந்துதல் வரும்.
ம்.
ஆனா இங்க ஒரு குழப்பம் வருமே, அது நம்ம மனசோட குரலா, நம்ம பயத்தோட குரலா, இல்ல இந்த ஆன்மாவின் எதிரொலியான்னு எப்படி வேறுபடுத்தி பாக்குறது?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. மனதின் குரலுக்கும் ஆன்மாவின் குரலுக்கும் ஒரு ஒரு அடிப்படை வித்தியாசம் இருக்கு.
அது என்ன?
மனதின் குரல், அதாவது நம்மளோட தர்க்க ரீதியான சிந்தனை, எப்பவுமே கடந்த கால அனுபவங்களை வச்சு தான் பேசும். போன தடவை இப்படி செஞ்சு நஷ்டப்பட்டோம், அதனால இது வேண்டாம்னு எச்சரிக்கை பண்ணும்.
சரி.
பயத்தின் குரலும் அப்படிதான். அதுவும் பழைய காயங்கள்ல இருந்து தான் வரும். ஆனா ஆன்மாவின் எதிரொலி அப்படி இல்ல.
ஓ,
அதுக்கு காரணமே இருக்காது. அது ஒரு திடீர் உந்துதல். அது எதிர்காலத்துல இருந்து வர்றதுனால அதுக்கு தர்க்க ரீதியான விளக்கம் நம்ம கிட்ட இருக்காது.
அதாவது ஏன்னு தெரியல, ஆனா இத செய்யணும்னு தோணுது, இந்த மாதிரிங்களா?
கரெக்ட். அதுதான் அந்த எதிரொலியோட வடிவம்.
ஓகே, இது ஒரு தெளிவை கொடுக்குது. அப்போ இது வெறும் எண்ணங்களா மட்டும்தான் வருமா, இல்ல வேற வடிவங்கள்லயும் வருமா?
உணர்ச்சிகள் தான் இதோட மிக சக்தி வாய்ந்த வடிவம்.
உணர்ச்சிகளா?
ஆமா. ஒரு பெரிய முடிவு எடுக்கிறீங்கன்னு வச்சுப்போம். ஒரு புது வேலைக்கு மாறலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறீங்க.
சரி.
எல்லா விதத்திலும் அந்த வேலை நல்லதா தெரியுது. சம்பளம் அதிகம், பதவி உயர்வு இருக்கு. உங்க தர்க்க ரீதியான மனம் தாராளமா போன்னு சொல்லும்.
ஆமாம்.
ஆனா உங்களுக்குள்ள விவரிக்க முடியாத ஒரு விதமான பயமோ ஒரு கனமான உணர்வோ இருந்தா அதுதான் அந்த எதிரொலி.
அப்படியா? ஆமா.
மிகச்சரியான உவமை.
நம்ம எதிர்கால வடிவம் ஏற்கனவே அந்த பாதையில பயணிச்சு எங்கெங்க பள்ளம் இருக்கு, எங்க நல்ல வழி இருக்குன்னு நமக்கு முன்கூட்டியே சிக்னல் அனுப்புற மாதிரி.
அது ஒரு ஆன்மீக ஜிபிஎஸ் தான். அந்த முடிவு உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரப்போகுதுன்னா உங்க மனசுல ஒரு விதமான ஆழமான அமைதி, ஒரு விதமான பாசிட்டிவ் உணர்வு தோன்றும்.
ம்
சுத்தி எவ்ளோ குழப்பம் இருந்தாலும் இது சரிதான்னு உள்ளுக்குள்ள ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த உணர்ச்சி ரீதியான வழிகாட்டுதல் அமைப்பு தர்க்கத்தை மீறி செயல்படுறதுனால தான் பல சமயங்கள்ல நாம் அதை கண்டுக்காம விட்டுறோம்.
உண்மைதான். நம்ம மனசோட தர்க்கத்துக்கும் இதயத்தோட உள்ளுணர்வுக்கும் நடுவுல பெரிய போராட்டமே நடக்குமே.
ஆமா.
அந்த நேரத்துல எது ஆன்மாவின் குரல்னு எப்படி உறுதியா நம்புறது? இந்த ஆதாரம் என்ன சொல்றதுன்னா, மனம் பாதுகாப்பான வழியச் சொல்லும், ஆனா இதயம் உண்மையான வழிய காட்டும்னு.
ஆமா, தேவையற்ற உறவுகள், தவறான நிதி முடிவுகள், மன அழுத்தத்தை தரும் வேலைகள், இது எல்லாத்துல இருந்து நம்மளை காப்பாத்த நம்ம எதிர்காலமே முயற்சி செய்யுதுங்கிற எண்ணம் ஆச்சரியமா இருக்கு.
அப்போ நாம கத்துக்கிற ஒவ்வொரு பாடமும் வீணாகிறது இல்லையா?
கண்டிப்பா இல்ல. நீங்க படுற ஒவ்வொரு கஷ்டமும் அதுல வந்து நீங்க கத்துக்கிற பாடமும் உங்க எதிர்கால ஆன்மாவை உருவாக்குது. அந்த சக்தி வாய்ந்த ஆன்மா தான் நிகழ்காலத்துல இருக்கும் உங்களுக்கு அந்த கஷ்டங்கள் வராம இருக்க வழிகாட்டுது.
இது கிட்டத்தட்ட நேரத்தை வென்று நமக்கே நாம உதவி செய்வது போல இருக்கு.
அதேதான்.
சரி, இந்த உள்ளுணர்வு இதயத்தின் உந்துதல்னு சொல்றது ஒரு பக்கம். ஆனா சில சமயம் இதை விட விசித்திரமான அனுபவங்கள் ஏற்படுமே. உதாரணத்துக்கு தேஜாவோ.
ஆமா, தேஜாவோ.
ஒரு இடத்துக்கு முதல் தடவையா போவோம், ஆனா நான் ஏற்கனவே இங்க வந்திருக்கேனேன்னு ஒரு ஆழமான உணர்வு வரும். அதுக்கும் இந்த எதிரொலிக்கும் சம்பந்தம் இருக்கா?
நிச்சயம் சம்பந்தம் இருக்கு. இந்த ஆதாரம் தேஜாவுக்கு ஒரு ஒரு புதிய விளக்கத்தை கொடுக்குது.
அது என்ன?
அது உங்களுடைய பழைய நினைவில்ல, அது உங்க எதிர்கால நினைவின் ஒரு துணுக்கு. உங்களுடைய எதிர்கால காலக்கோடு, அதாவது டைம்லைன், ஏற்கனவே அந்த இடத்தை கடந்து போயிடுச்சு.
ஓஹோ.
அந்த இடம் உங்க வாழ்க்கையில ஒரு மிக முக்கியமான திருப்பு முனையா அமைய போகுது. அதனால உங்க ஆன்மா உங்களுக்கு கவனமா இரு, தயாராகிரு அப்படின்னு ஒரு அலர்ட் கொடுக்குது.
ஒரு நிமிஷம். அப்போ ஒவ்வொரு தேஜாவு அனுபவமும் ஒரு முக்கியமான நிகழ்வோட அறிகுறியா, இல்ல சிலது வலுவான சிக்னல்களாகவும் சிலது பலவீனமானதாகவும் இருக்குமா?
நல்ல கேள்வி. எல்லா தேஜாவும் வாழ்க்கை மாத்திர நிகழ்வா இருக்கணும்னு அவசியம் இல்ல.
சரி.
ஆனா அந்த இடம், அந்த சூழல் அல்லது அந்த நபர்கள் உங்களுடைய எதிர்கால கதையில் ஒரு பங்களிப்பை கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கான ஒரு நினைவூட்டல் அது.
ஒரு சின்ன பங்களிப்பா கூட இருக்கலாம்.
ஆமா, ஒரு முக்கியமான உரையாடல் நடக்கலாம், ஒரு புதிய வாய்ப்பு கிடைக்கலாம், அல்லது உங்க கண்ணோட்டத்தை மாத்தக்கூடிய ஒரு சின்ன சம்பவம் நடக்கலாம். அந்த உணர்வின் ஆழத்தை பொறுத்து அதோட முக்கியத்துவத்தை நாம புரிஞ்சுக்கலாம்.
ஓகே. அப்போ ரொம்ப ஆழமா அந்த உணர்வு வந்தா ஏதோ பெரிய விஷயம் நடக்க போகுதுன்னு அர்த்தம்.
கரெக்ட்.
இது கனவுகளுக்கும் பொருந்துமா? சில கனவுகள் திரும்ப திரும்ப வரும், சில மனிதர்கள், சில இடங்கள். அது ஏன்?
கனவு நிலைங்கிறது ஒரு வித்தியாசமான தளம். நாம விழித்திருக்கும் போது நம்மளோட ஈகோ, தர்க்க ரீதியான மனம் எல்லாம் ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கும். அது ஆன்மாவின் சிக்னல்களை ஃபில்டர் பண்ணிடும்.
தடுத்துரும்.
ஆமா. ஆனா தூக்கத்துல இந்த மனதின் கட்டுப்பாடு குறைவா இருக்கும். அந்த நேரத்துல ஆன்மாவால் எதிர்கால நினைவுகளையோ அல்லது எச்சரிக்கைகளையும் குறியீடுகளாகவும் காட்சிகளாகவும் எளிதாக நமக்கு அனுப்ப முடியுது.
ஓ, அதனாலதான் திரும்ப திரும்ப வர்ற கனவுகள் நம்ம கவனிக்க தவறிய ஒரு செய்தியை சொல்ல முயற்சி செய்யுதுன்னு சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க.
நேரம், நினைவுகள்னு வெளியில நடக்கிற விஷயங்கள்ல இந்த எதிரொலி இப்படி வேலை செய்யுதுன்னா, நமக்குள்ள நம்மளோட உணர்ச்சிகள்ல இது எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்துது? உங்க ஆதாரம் இத பத்தியும் ஆழமா பேசுது.
ஆமா, சில சமயங்கள்ல காரணமே இல்லாம நமக்குள்ள ஒரு உணர்வு வரும்.
என்ன மாதிரி?
இது நான் வாழ வேண்டிய வாழ்க்கையே இல்ல, அல்லது நான் இதை விட ஒரு பெரிய வாழ்க்கைக்காக பிறந்தவன் அப்படின்னு ஒரு அந்நியமான உணர்வு.
ஆமா, இது நிறைய பேருக்கு வரும்.
நம்மில் பலர் இத மன அழுத்தம், விரக்தின்னு தப்பா புரிஞ்சுக்கிறோம். ஆனா இந்த பார்வை என்ன சொல்லுதுன்னா, இதுவும் ஆன்மாவின் எதிரொலிதான்.
உங்களில் எத்தனை பேருக்கு இந்த உணர்வு வந்திருக்கு? ஏதோ ஒரு பெரிய வாழ்க்கைக்காக நாம காத்திருக்கிறது போல, ஆனா இப்போ இருக்கிறது தற்காலிகமானது மாதிரி. அது மன அழுத்தம் இல்ல, உங்க எதிர்கால ஆன்மா உங்களை அழைக்குதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. இது எப்படி?
இதுக்கு காரணம் பொருந்தாமை, அதாவது மிஸ்மேட்ச். உங்க எதிர்கால ஆன்மா ஏற்கனவே ஒரு உயர்ந்த முழுமையான நிலையை அடைஞ்சிருச்சு. அதோட ஃப்ரீக்வன்சி, அதிர்வலை ரொம்ப அதிகம்.
ஓ.
ஆனா நிகழ்காலத்துல இருக்கிற நீங்க இன்னும் அந்த நிலையை அடையல. உங்களுடைய தற்போதைய அதிர்வலை குறைவா இருக்கு. இந்த இரண்டு அதிர்வுகளுக்கும் நடுவுல இருக்கிற மிகப்பெரிய இடைவெளி தான் உங்களுக்கு அந்த அந்நிய உணர்வையும் அதிருப்தியையும் கொடுக்குது.
அப்போ அந்த உணர்வோட செய்தி என்ன?
நீ இங்க இருக்க வேண்டிய ஆள் இல்ல, இன்னும் மேல வான்னு உங்க எதிர்காலமே உங்களை உந்தி தள்ளுது.
வாவ்! இதுவே வலிமிகுந்த தருணங்கள்ல இன்னும் அதிகமா வெளிப்படும்னு சொல்லப்படுதா?
நிச்சயமா.
ஒரு பெரிய இழப்பு, தோல்வி அல்லது துரோகத்தை சந்திக்கும்போது எல்லாமே முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிற நேரத்துல நமக்குள்ள எங்கிருந்தோ ஒரு சக்தி பிறக்கும். நான் நிச்சயம் இதுல இருந்து மீண்டு வருவேன்னு ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை வரும். அந்த சக்தி நம்மளோடது இல்லையா?
அந்த தருணத்துல அது உங்களுடைய சக்தி இல்ல, அது அந்த பிரச்சனைய கடந்து அதிலிருந்து பாடம் கத்து மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்ச உங்களுடைய எதிர்கால ஆன்மாவிடமிருந்து வரும் ஒரு உணர்ச்சி எதிரொலி.
ஓஹோ!
உங்க எதிர்கால வடிவத்துக்கு தெரியும், இந்த வலி உங்களை உடைக்காது, உருவாக்கும்னு. அதுக்கு தெரியும் இந்த வலியின் முடிவுல நீங்க எவ்வளவு பெரிய வெற்றியை அடைஞ்சீங்கன்னு.
அந்த வெற்றியின் ஆற்றலை தான் அது நமக்கு அனுப்புதா?
ஆமாம், அந்த ஆற்றலை தான் அது நிகழ்காலத்துல போராடிக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு அனுப்புது. கவலைப்படாத, நீ ஜெயிப்பா, நான் அதற்கு சாட்சின்னு சொல்ற மாதிரி.
வாவ்! இது உறவுகளை பாக்குற கண்ணோட்டத்தையே மாத்துது. இதே போல அன்புலாம் இந்த எதிரொலி செயல்படுமா?
ஆமாம்,
சிலரை முதல் முறை சந்திக்கும் போதே பல வருஷம் பழகிய மாதிரி ஒரு நெருக்கம் தோன்றுமே, அது ஏன்?
அதுதான் ஆன்மாவின் பரிச்சய எதிரொலி, சோல் ஃபெமிலியாரிட்டி எக்கோ.
ஆன்மாவின் பரிச்சய எதிரொலியா?
ஆமா, இந்த கருத்தின்படி அந்த நபருடன் நீங்க இப்பதான் பழக ஆரம்பிக்கல. உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில அவங்க ஏற்கனவே ஒரு மிக முக்கியமான ஆழமான உறவுல இருக்காங்க.
ஒருவேளை அவங்க நம்ம வாழ்க்கை துணையாகவோ நண்பராகவோ.
ஆமா, வாழ்க்கை துணையாகவோ, நெருங்கிய நண்பராகவோ அல்லது ஒரு குருவாகவோ இருக்கலாம். அந்த எதிர்கால உறவின் சக்தி வாய்ந்த அதிர்வலை தான் நிகழ்காலத்துல நீங்க அவங்கள முதல் முறை சந்திக்கும் போதே ஒரு உடனடி பிணைப்பை, ஒரு பரிச்சயமான உணர்வை ஏற்படுத்துது.
அப்போ முதல் சந்திப்பிலேயே ஒருத்தர் கூட ஏற்படுற அந்த ஆழமான புரிதலுக்கு காரணம் நாம புதுசா பழக ஆரம்பிக்கிறது இல்ல.
இல்ல.
நம்ம எதிர்கால வாழ்க்கையின் ஒரு முக்கிய அத்தியாயத்தை நாம அடையாளம் கண்டுக்கிறோம். இது உண்மையிலேயே உறவுகளை பற்றிய நம்ம புரிதலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகுது.
ஆமா, உறவுகள் நிகழ்காலத்தில் உருவாக்கப்படுவதில்லை. அவை ஏற்கனவே எதிர்காலத்தில் தீர்மானிக்கப்பட்டு அதன் எதிரொலிகள் நிகழ்கால சந்திப்புகளுக்கு அர்த்தம் கொடுக்கின்றன.
சரி, நம்ம வாழ்க்கையில இப்படிப்பட்ட மாற்றங்களை உணரும்போது அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? சில நாட்கள்ல நாம செஞ்சிட்டு இருக்கிற வேலை, நம்ம பழக்க வழக்கங்கள் எல்லாம் திடீர்னு சலிப்பா தோன்றும்.
ம்.
ஒரு புதிய பாதையில போகணும்னு ஒரு தீவிரமான உந்துதல் ஏற்படும். இது வெறும் மூட் ஸ்விங் இல்லைன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ஆமா, அத ஆன்மாவின் அதிர்வலை மாற்றம், அதாவது சோல் ஃப்ரீக்வன்சி ஷிஃப்ட்னு சொல்றாங்க.
Frequency shift.
ஆம், பழைய விஷயங்கள் உங்களுக்கு சலிப்பை தருவதற்கு காரணம் நீங்க மாறிட்டீங்க. உங்க ஆன்மாவின் அதிர்வலை உயர்ந்திருக்கு. உங்க எதிர்கால ஆன்மா உங்களை அடுத்த கட்டத்துக்கு அழைக்க ஆரம்பிச்சிடுச்சு.
ஓ.
இந்த நேரத்துல பழைய பாதையிலேயே நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு மன உளைச்சல் தான் அதிகமாகும். இந்த மாற்றம் நடக்கும்போது தான் அந்த ஆன்மாவின் எதிரொலிய இன்னும் தெளிவா கேட்க வேண்டியது அவசியம்.
அப்போ இந்த எதிரொலிய, இந்த சிக்னல்களை நம்ம அன்றாட வாழ்க்கையில இன்னும் தெளிவா கேட்கணும்னா நாம என்ன செய்யணும்? ஏதாவது வழிமுறைகள் இருக்கா?
நிச்சயமா. இந்த வழிகாட்டுதலோடு நம்ம தொடர்பை வலுப்படுத்த இந்த ஆதாரம் மூன்று எளிய ஆனா சக்தி வாய்ந்த வழிமுறைகளை குறிப்பிடுது.
சரி, அது என்ன?
முதலாவது, தினமும் குறைஞ்சது ஐந்து நிமிடங்கள் முழுமையான மௌனம். நம்மள சுத்தி எப்பவும் இரைச்சல் இருக்கு. டிவி, ஃபோன், மற்றவரோட கருத்துக்கள்.
ஆமா.
இந்த இரைச்சல்ல அந்த மெல்லிய ஆன்மாவின் குரல் கேட்காம போயிடும். மௌனமா இருக்கும்போது அந்த இரைச்சல் குறைந்து உள்குரல் தெளிவாக கேட்க ஆரம்பிக்கும்.
ரெண்டாவது வழி என்ன?
இரண்டாவது, இதயம் சார்ந்த முடிவுகளை எடுப்பது. நம்ம தர்க்க ரீதியான மனம் எப்பவும் கடந்த கால தரவுகளை வச்சு பாதுகாப்பா இருக்குமான்னு மட்டும்தான் யோசிக்கும். அது ஒரு பாதுகாப்பு அதிகாரி மாதிரி.
சரி.
ஆனா இந்த எதிரொலி எதிர்காலத்திலிருந்து வர்றதுனால அது தர்க்கத்துக்கு அப்பாற்பட்டது. அதனால மனதின் தர்க்கத்தை மீறி உங்க உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க பழகணும்.
சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து ஆரம்பிக்கலாமா?
ஆமா, ரெண்டு வழியில போகணும்னா மனசுக்கு பிடிச்ச வழியில போறது, மனசுக்கு பிடிச்ச உணவை சாப்பிடுறதுன்னு சின்ன சின்னதா உள்ளுணர்வுக்கு மதிப்பு கொடுக்கும்போது பெரிய முடிவுகள்ல அது உங்களுக்கு சரியா வழிகாட்டும்.
சரி, மூன்றாவது வழிமுறை?
மூன்றாவது, கடந்த காலத்தை விடுவித்தல், லெட்டிங் கோ. நிறைய பேர் கடந்த கால தவறுகளையும் வலிகளையும் குற்ற உணர்ச்சிகளையும் சுமந்துகிட்டே இருப்பாங்க.
ம்.
நீங்க பழைய ரேடியோ ஸ்டேஷனே பிடிவாதமா கேட்டுக்கிட்டு இருந்தா புது ஸ்டேஷன்ல இருந்து வர சிக்னலை எப்படி கேட்க முடியும்?
கேட்க முடியாது.
அது மாதிரி தான் இதுவும். கடந்த காலத்தை பிடித்து கொண்டிருப்பது உங்க எதிர்காலம் அனுப்பும் வழிகாட்டுதல்ல ஒரு பெரிய தடையை ஏற்படுத்தும். மன்னிக்க வேண்டியதை மன்னிச்சு, மறக்க வேண்டியதை மறந்து நிகழ்காலத்துக்கு வரும்போது தான் எதிர்காலத்தின் கதவுகள் திறக்கும்.
ஆக நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நாம தனியா வழிகாட்டுதல் இல்லாம இந்த வாழ்க்கை பயணத்தை மேற்கொள்ளல.
இல்லவே இல்ல.
நாம ஏற்கனவே எதிர்காலத்தில் ஒரு முழுமையான, ஞானமான, சக்தி வாய்ந்த ஒரு நிலையை அடைஞ்சிட்டோம். அந்த உயர்ந்த வடிவம்தான் நிகழ்காலத்தில் இருக்கிற நம்மள ஒரு குழந்தை மாதிரி கைப்பிடிச்சு பாதுகாத்து வழிநடத்தி உயர்த்தி கொண்டிருக்கு.
ஆமா, இந்த எண்ணமே ஒரு பெரிய பலத்தையும் நம்பிக்கையும் கொடுக்கும்.
கண்டிப்பா.
இறுதியாக இந்த ஆதாரத்தின் மிக முக்கியமான செய்தியை நம்ம கவனிக்கணும்.
சொல்லுங்க.
நீங்க இந்த தகவல்களை இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கீங்கிறதே உங்க ஆன்மாவின் எதிரொலி ஏற்கனவே செயல்பட ஆரம்பிச்சிருச்சுங்கிறதுக்கான அறிகுறிதான்.
அப்படியா?
ஒருவேளை உங்கள் எதிர்கால ஆன்மாதான் இந்த உரையாடலை கேட்க உங்களை தூண்டியிருக்கலாம். அது உங்களுக்கு சொல்லும் செய்தி இதுதான். உங்களை நீங்களே சந்தேகப்படாதீர்கள். உங்கள் கடந்த கால தவறுகளை வைத்து உங்களை எடை போடாதீர்கள். நீங்கள் நினைப்பதை விட பெரிய சக்தி உங்களுக்குள் இருக்கிறது. துணிந்து முன்னோக்கிச் செல்லுங்கள், நான் இருக்கிறேன்.
இது ஒரு ஆழமான சிந்தனை. சரி, உங்கள் ஆதாரம் சொல்வது போல உங்கள் எதிர்காலம் உங்களோடு பேசிக்கொண்டே இருக்கிறது என்றால், அந்த உரையாடலை வெறும் கேட்பவராக மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்படி ஒரு செயலில் ஈடுபடும் பங்காளியாக மாற முடியும்? உங்கள் தற்போதைய ஒவ்வொரு தேர்வும் ஒவ்வொரு முடிவும் உங்கள் எதிர்கால ஆன்மா உங்களுக்கு அனுப்பும் அடுத்த செய்திக்கு எப்படிப்பட்ட பதிலை தரும்? இதை சிந்தித்து பாருங்கள்.